எனக்கு இன்னும் சில மாதங்களில் எண்பது வயது முடிந்துவிடும். இதை இவ்வளவு நீண்ட நாட்கள் நான் வாழ்ந்து வருவதாலேயே நிறைய பேரை தெரிந்து விடுகிறது. இந்த விருதை வாங்கிக் கொள்வதற்கு கூட சில சில நேரங்களில் எனக்கு சங்கோஜம் ஏற்பட்டது உண்டு. ஏனென்றால் இவர்கள் எல்லாருமே தெரிந்தவர்கள். ஜேடி ஜெரி இதை கொடுத்துருக்கிறத அப்புறம் வந்து நடுவர்கள் எல்லாரும் தெரிஞ்சவங்க. இந்த தெரிஞ்சவங்க என்ன இவனுக்கு கொடுத்துக்கிறது என்ன ஒரு ஒரு கூச்சம் ஒன்று ஏற்படும். அந்த அந்த கூச்சம் இங்கே என்னை பற்றி பேசும்போதும் எனக்கு நேரிட்டது. அவ்வளவுதான் நான் பெரிய சாதனை செய்ததில்லை. இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நிகழ்கின்றன. இந்த இந்த விருது கூட நான் இன்னொரு முப்பது நாற்பது ஆண்டுகள் இருந்தாக்க வேறு விருதுகளும் கிடைச்சிருக்கும். அதனால் இப்போ எனக்கு இந்த விருது கிடைச்சதில்லை. இங்கே வந்தப்பறம் தான் எனக்கு தெரிஞ்சது, இது ஒரு தந்தையின் நினைவாக ஏற்பட்ட அமைக்கப்பட்ட ஒரு விருதுன்னு. என் அப்பா ரொம்ப முன்னாலே செத்து போயிட்டார். உண்மையாக பார்க்கணுன்னா ஒரு தந்தையுடைய வழிகாட்டல் இல்லாத இருப்பவர்களை, இல்லாத வாழ நேர்ந்தவர்களை பார்க்கும்போது கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்கும். அது அப்பா பெருசாக செஞ்சிருக்க மாட்டார். ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இது இங்கே போனப்பா இங்கே போயப்பான்னு சொல்லியிருப்பார், இதை படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதற்கு ஒரு அந்த மாதிரி ஒரு தன்மை இல்லாத போனால் அது ஒரு பெரிய இழப்பு தான். அதனால் இது அந்த இது ஒரு தந்தையின் நினைவாக தர தரப்படும் விருது என்பது எனக்கு உண்மையாகவே ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுறது. நான் தந்தைகளை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். நான் நிறைய எழுதி குவிச்சிட்டேன் இந்த இத்தனை எண்பது வயசு இருந்ததில். அதை யோசிச்சு பார்க்குறப்போ என் அம்மாவும் சீக்கிரமாக செத்து போயிட்டான்.
அம்மாவை பற்றி ரொம்ப கொஞ்சம் தான் எழுதியிருக்கேன் நான். அதை நீங்கள் பின்னோக்கி பார்க்கும்போது அம்மா ஏன் இப்படி பார்க்க போனால் அம்மா தான் நிறைய எழுதியிருக்கணும். ஆனால் தந்தை பற்றி தான் நிறைய என்னால் எழுதப்பட்டிருக்கு. இது ஏ இதுக்கே ஒரு விளக்கம் சொல்ல முடியாது. கூச்சம் இதில் இந்த ரெண்டு இதில் பயோகிராஃபின்னு சொல்லுவாங்க. பயோகிராஃபி ஒருத்தவருடைய வாழ்க்கை வரலாறு, ஆட்டோபயோகிராஃபி சுயசரிதம். இது ரெண்டையுமே நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுலேயுமே நிறைய பொய்கள் இருக்கும். இந்த வாழ்க்கை வரலாறு எழுதுறவரும் இப்போ இப்போ கூட சமீபத்தில் பெரிய பெரிய தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்தது. அது அப்போ அந்த சுயசரிதை மாதிரி அவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய்மை ரொம்ப கஷ்டம். அதனால இந்த காரணத்தினாலேயே நான் சுயசரிதை எழுதவே மாட்டேன் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். மணி சில உறுதிகள்லாம் கொடுத்தார். இனிமேல் இன்னொரு புத்தகம் எழுத மாட்டேன், பயமுறுத்தினார் அப்படின்னா அது நான் சொல்லுவேன் நிச்சயமாக இந்த வாழ்க்கை வரலாறு. ஆனால் சில இந்த வருத்தங்கள், அதாவது இப்போ அப்பா செத்து போனது, அம்மா செத்து போனது, இதெல்லாம் அந்த அந்த வருத்தத்தை நம்ம எப்படி வெளிக்காட்டுறது? அது ஏதோ ஒரு கதை. இது சுயசரிதை எழுதினாக்கா அது வந்து ஒரு சுய அங்கலாய்ப்பு மாதிரி தான் இருக்கும், ஒரு கழிவிறக்கத்து தான் இருக்கும். கழிவிறக்கம் அவ்வளவு விரும்பத்தக்கதல்ல. உண்மையில் நாம் எந்த மாதிரியான ஒரு சிக்கலில் இருந்தாலும், எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த கழிவிறக்கம் கூட, ஏன்னா நம்ம விட இன்னும் ஒரு மோசமான ஒன்றும் இருப்பான், அது ஒன்றும் ஒரு காரணம் இல்லை. ஆனால் அந்த கழிவிறக்கம் இன்னும் மேலும் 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 கொண்டு போய் இந்த எனக்கு இந்த விருது கொடுத்ததற்கும் அதுலேயும் இந்த இந்த வித்தியாசம் இதெல்லாம் இது ஒரு நேரில் தான். எனக்கு வந்து நேற்றுக்கு தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பாஸ்கரன் வந்து தராரு உங்களுக்கு என்ன. அவர் சொன்னபடி பாஸ்கரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுலேருந்து அதான் எனக்கும் வயசாயிட்டுன்னு வச்சுக்கோங்க, நிறைய வயசானா நிறைய பேர் தெரிகிற மாதிரி. அவர் அறுபத்தாறுலேருந்து நான் அது அந்த எல்எல்ஏ பில்டிங், இப்போ அங்கே எல்எல்ஏ பில்டிங் தான் தான் சொல்லுவோம். இப்போ வந்து தேவநேய பாவாணர் நூல் நிலையம்னு சொல்லுவோம். அதில் ஒரு சின்ன சின்ன அறை, அதாவது அது வந்து செமினார் ஹால், செமினார் ஹால்னு சொல்லுவாங்களா, ஏதோ சொல்ல லெக்சர் ஹால்னு சொல்லுவாங்க. இவ்வளவு கூட்டம்லாம் வர முடியாது. அதில் அது வேணும்ட்டே தான் ஒரு முப்பது நாற்பது பேர் தான் உட்காரணும். அதனாலே அந்த ஒரு காரணத்தினாலே அங்கே கூட்டம் நடத்துகிறவர்கள் அந்த கூட்டத்தை அதிகமாக பிரச்சாரம் செய்ய மாட்டார்கள். இது கூட்டம் நடக்கிறதுன்னு. ஏன்னா அங்கே ஏகப்பட்ட கூட்டம் வந்தால் என்ன செய்யும்? இந்த பாஸ்கரனுடைய அவர் சொல்லும்பொழுது நான் அந்த நாள் அந்த கிரியேட்டிவ் ஃபோரம்னு ஒன்று நடந்தது. இது இதெல்லாம் இது வாழ்க்கையில் நேர்வு தான். அது ஏன் சில ஓவியர்கள் இந்த எழுத்தாளர்கள் வந்து சேரணும், ஏன் இந்த எழுத்தாளர்கள் அவங்களோட தகவல்கள்லாம் இதெல்லாம் பரிமாறிக்கொள்ளணும் அப்படி நேர்ந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். இப்போது அப்படியெல்லாம் இருக்கிறதா என்று தெரியாது. ஆனால் அப்போது அந்த அறுபத்தாறுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பதினைந்து ஆண்டுகள் மிக நெருக்கமாகத்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க தொடர வேண்டியிருக்கு. அவர் வந்து தர்றாருன்னா எனக்கு பெரிய அது ஒரு மிகவும் மகிழ்ச்சி தந்த ஒரு விஷயமாக இருந்தது. இவ்வளவு பெரிய அரங்கில் என்னை கௌரவித்த ஜேடி ஜெரி அவர்களுக்கும் நான் இன்னொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லணும். அது சில்வியான்ற ஒரு கதை பற்றி எனக்கு சரியாக காது எனக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் போயிடுது. அது ஒரு இந்த வயதானத்தில் சில நல்ல காரியங்கள் நடக்கிறது. அதில் ஒன்றும் இந்த இடது காது கொஞ்சம் பலகீனம் தான். நான் இந்த பக்கம் வந்து அவர் மேடை அங்கே இருந்துன்னு வச்சுங்க, அவர் சொன்னதெல்லாம் என் காதில் விழுந்திருக்கும். ஆனால் எனக்கு இந்த சில்வியா சில்வியான்னு ஏதோ ஒரு அந்த பேர் அது எழுதப்பட்ட காரணமே இந்த ஜேடி ஜெரி தான். உண்மையை பார்ப்பேன், எனக்கு எவ்வளோ இந்த ஆங்கிலோ இந்தியர்கள் அந்த நான் சிறு பிராயத்தில் இருந்து தெரிஞ்ச எல்லாரையும் பற்றியும் ஒரு சும்மா ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு நாவல் கூட எழுதலாம். அதே அது நிறைய விளையாடி விளையாடி பண்ணி சண்டை போட்டு இது பண்ணி மரத்து மேலே ஏறி அழ வச்சு இன்னொருத்தன் அழ வச்சு இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்திருப்பாங்க. அது ஆனால் அந்த அவங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப வெளியில் வராது. ஆனால் எனக்கு மட்டும் எல்லா